வணக்கம் அவர்களே. இந்த அர்ச்சுனா எம்பி சம்பந்தமாக இந்த வழக்கு விசாரணை ஒன்று போய் கொண்டிருந்தது. அதில் வந்து நீதிமன்றத்தில் அவர் ஆஜராகி இருந்தார். அதுக்கு பிறகு வெளியில வரைக்க முக்கியமான ஒரு விடயம் தெரிஞ்ச சொல்லியிருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னால், அது ராமநாதன் லோச்சனா அப்படிங்கிற நபருக்கு எதிராகத்தான் வந்து இந்த வழக்கு வந்து தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாகவும், தான் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அப்படின்னு சொல்லியும் தனது சாரதி அனுமதி பத்திரத்திலே இருக்கட்டும், வேற லீகலான நோட்டீஸ்கள் எல்லாத்திலுமே வந்து தன்னுடைய பேர் வந்து ராமநாதன் அர்ச்சுனா அப்படின்னு சொல்லியும், ஆனால் போலீசார் வந்து வழக்கு தாக்கல் செய்தது ராமநாதன் லோச்சனா அப்படின்ற ஒரு நபருக்கு எதிராகத்தான். அவரை வந்து போலீசார் தேடி வரியினும் மக்கள் யாராவது தெரிஞ்சா நீங்க அவரை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவி செய்து கொள்ளுங்கள் அப்படின்ற மாதிரி நக்கலாக சொல்லிட்டு போயிருக்கிறார். உண்மை சொன்னா அது இலங்கை போலீசார் சம்பந்தமாக தான் வந்து பிரச்சனை. அவர் வந்து சரியான முறையில் அந்த பேரை கூட எழுதலை அப்படின்றது வந்து பலத்த சந்தேகத்தை கூட எழுப்புதுன்னு கூட சில தரப்பு வந்து சுட்டி காட்டுது. ஏன் தொடர்ச்சியாக வந்து போலீசார் பிள்ளை விடியணும் அப்படின்னு சொல்லி, இன்னொரு பக்கம் இல்ல போலீசார் இப்படித்தான் அப்படின்ற மாதிரியும் ஒரு தகவலை சொல்லிக் கொள்ளினோம். அர்ச்சுனா வந்து அந்த மாதிரி தான் சொல்லிக்கிறார் அப்படின்னு சொல்லி சொன்னால், போலீசாருக்கு வந்து தன்னுடைய பேரையே சரியாக எழுத தெரியலை அப்படின்னு சொல்லி சொன்னால், இவர்கள் இதெல்லாம் வழக்கு போட்டே நேரத்தை உணர்ச்சி கொள்கிறார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கின்றார். அதெல்லாம் அவர் சொல்கிறார், இது அது அவன் நான் இல்லை, அவர் வேறு யாரோருக்கு தான் இந்த பிரச்சனை அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்கின்றார். இப்போ இங்க ஒரு கேள்வி வரலாம், அப்போ நீங்களே வந்து இங்கே ஆஜராகினீங்கள் அப்படின்ற ஒரு கேள்வி வரலாம். பார்க்கலாம் இது என்ன மாதிரி போக போகுது அப்படின்னு சொல்லி. நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது. இதே போல நாடாளுமன்றத்திலையும் பேச்சாளர் சொல்லியிருந்தார் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு 5 வருடத்துக்கு அர்ச்சுனாவுடைய அலம்பல்களை வந்து தாங்கிக் கொள்ளத்தான் வேண்டும் அப்படின்ற வகையில அவர் ஒரு கருத்தை வந்து தெரிவிச்சிருந்தார். எங்களை பொறுத்தவரைக்கும் வந்து இது ஒரு கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம். ஏன்னு சொன்னா, அர்ச்சுனா என்ன பிரச்சனை விட்டார் அப்படின்றத வந்து நீங்க பார்க்க வேண்டியது ஒரு விஷயம். பிரச்சனை விட்டார்னு சொன்னா அதுக்குரிய தகுந்த நடவடிக்கை எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான். தகுந்த நடவடிக்கை எடுக்காமலோ இல்லது அவர் பிரச்சனை விடையில பிரச்சனை அவர் பிரச்சனை விட்டுருக்கிறான்றதை உறுதிப்படுத்தாமல் 5 வருஷத்துக்கு இவர் தாங்கிக் கொள்ளணும் அப்படின்ற மாதிரி போன போக்கில் கதைக்கிறது, அதாவது நாடாளுமன்ற பேச்சாளர் இந்த மாதிரி பொறுப்பான பதவியில் இருக்கிற ஒருத்தர் வந்து இந்த மாதிரி கதைக்கிறதாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அர்ச்சுனா வந்து பிரச்சனைக்குரியால் பிரச்சனை பண்றார், இல்லை கதையில பிழைக்குது அப்படின்றதெல்லாம் இருக்குது. அது எங்களுக்குள்ள நாங்கள் பிடிக்கிற சண்டை. இது வெளியாக்கள் வந்து கண்டவாட்டு கதைக்கிறது இதெல்லாம் வந்து இல்லை, அது பிரியோசனம் இல்லை. பட் நாங்கள் அதை அப்படி விட்டு கொடுக்கவும் இயலாது. அது ஒரு விஷயம். ரெண்டாவது, இங்க மற்றக்களை விட அவர் வந்து அதாவது என்ன மிச்சமாக 224 23 எம்பிக்களை விட அர்ச்சுனா வந்து சிறப்பாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார் அவருடைய பதவி சம்பந்தப்பட்ட விடயங்கள்ல. அதை மக்களும் வந்து ஏற்றுக்கொண்டான் இருக்கணும். அப்ப அப்படியெல்லாம் இருக்கேக்க நாடாளுமன்றத்தில் பேசுறதுக்கும் அவருக்கு அனுமதியை வந்து தொடர்ச்சியாக கொடுக்காம இருக்கிற நிலையில எதிர்கட்சியினரும் அவர் வந்து ஓரம் கட்டி கொண்டிருக்கேக்க ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்களும் வந்து இந்த மாதிரி சில விடயங்களை செய்யறது வந்து உண்மையை சொன்னா அது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடைய அவரை வந்து சுதந்திரமா செயல்பட விடாமல் இருக்கிறதுக்குரிய ஒரு வழின்னு தான் பார்த்துக்கொள்ளணும். அதை விட ரெண்டாவது என்னன்னு சொன்னா, இவர் ஒரு குழப்பகரமான ஆள் அப்படின்னு சொல்லி பார்க்கறதெல்லாம் வந்து சிக்கல் இருக்கு இல்லையான்னு சொல்லி. ஏன்னு சொன்னா ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொன்னா அதை தட்டி தட்டி தான் அங்க ஒரு ஆள் தேவை, அதை தட்டி பார்க்கறதுக்கு இல்லை அந்த சில சில ரூல்களை வந்து பிரேக் பண்ணி பார்த்தா தானே தெரியும், ஓகே இதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கும், இதை எப்படி வந்து பிரேக் பண்ணாம வைக்கலாம் அப்படின்றதெல்லாம் வந்து அவர் ஒரு மெட்டீரியல் டெஸ்ட் மாதிரி தான் வந்து இங்கே இதெல்லாம் பார்க்கணும். அப்படி பார்க்க என்ன அர்ச்சனா நீங்க அதுக்கேற்ற மாதிரி பயன்படுத்திட்டு போகலாம். அப்ப அதை விட்டுட்டு இந்த மாதிரி டீச்சர்ஸ் ஸ்கூல் முதலாம் ஆண்டு, 2ஆம் ஆண்டு பிள்ளைகள் மாதிரி அவர் அடிச்சு போட்டார், இல்ல அவர கிளாஸ் மாத்தி விடுங்கோ, இல்ல என்ன செய்யறது இந்த கிளாஸ்ல வந்துட்டார், இனிய நாங்கள் தாங்கித்தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி புலம்புறதெல்லாம் வந்து பிரயோசனம் இல்லை. ஆட்சியை உங்க கையில இருக்குது. நேற்று மஹிந்த ராஜபக்ச அதான் சொல்லியிருந்தார். ஆட்சியை நீங்க வச்சுக்கொண்டு எதிர்க்கட்சி தரப்பில் இருக்கிறார்கள், அதாவது சஜித் தலைமையில் இருக்கிறார்கள் மாதிரி சும்மா குற்றம் சுமத்தி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். அர்ச்சுனா பிளவிட்டிருந்தாலும் ஏதாவது செய்திருந்தா நீங்க அதுக்குரிய விசாரணைகளை முன்வைங்கோ. இவர் பிரச்சனை பண்ணியிருக்கிறார், பிரச்சனைக்குரிய ஆளுன்னு சொன்னா அதுக்குரிய தீர்வை கொடுங்கோ. அதான் மக்களுக்கு நல்ல, அர்ச்சுனாக்கு நல்ல. ஏன்னு சொன்னா அர்ச்சுனாவை திருத்திக் கொள்ளலாம். அதெல்லாம் விட்டுட்டு 5 வருஷ கதையெல்லாம் வந்து உண்மையா எங்களை பொறுத்தவரைக்கும் தேவையில்லாத கதை. இப்படி நீங்க கதைச்சு கொண்டு இருக்க என்ன நடக்கும்னு சொன்னா மக்கள் வந்து உங்களை, அதாவது அரசாங்கத்தையும் அரசாங்கத்தை சேர்ந்த நபர்களையும் வந்து சந்தேகிப்பார்கள். இவ உண்மையிலேயே அரசாங்கத்தை கொண்டு நடத்துறதுக்குரிய வினைத்திறன் இருக்குதா இல்லையான்னு மக்களுக்கு ஒரு சந்தேகம் உங்கள வந்துடும். கடைசி அதையாவது காப்பாற்றிக் கொள்ளுங்கள். இல்லைன்னு சொல்லி சொன்னால் நாளைக்கு அர்ச்சுனான்ற ஒரு ஆளால இந்த அரசாங்கம் கவுந்துட்டுது அப்படின்ற ஒரு அவப்பேர் வந்து தேவையே இல்லை. அது உண்மையாக கூடாண்டு சொல்லிக்கொள்ளலாம். அவ்வளவு தூரத்துக்கு போக வேண்டிய தேவை இல்லை என்று தான் நாங்கள் கருதுகிறோம். இது சம்பந்தப்பட்ட உங்கள்ட்ட கருத்துக்கள் இருந்தால் காமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்கள். நன்றி.